சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டு வாசலை கூட்டியாச்சு, தண்ணியை தெளிச்சு கோலத்தை போட்டுட்டு காப்பியை போட்டு கொடுத்துட்டு நம்ம பாட்டம் போக வேண்டியதுதான். அவரை அழைச்சிக்கிட்டு ஷாப்பிங் மஹால் போய் ஒரு சுற்றி எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வருவோம். ஜாமான் என்ன வேணுமோ அதெல்லாம் அவர்கிட்ட கேட்டு வாங்கிடணும். வாங்கிட்டு தான் மறு வேலை, அப்போ தான் சரியாக வரும். சீக்கிரமாக கூட்டணும். மாமியா கலை வேற வராம இருக்கு.
ஏ என்னடி இது அதிசயம், என்னடி அதிசயம், என்னடி இப்படி கூட்டுற? வாசல் கூட்டுற அழகாடி இது. ரோடு கூட்டுற ஜன மாதிரி கூட்டுற. ஏ ரோடு கூட்டுறியா வாசல் கூட்டுறியாடி? அடியே நான் சொல்றது உன் காலில் விழுதா விழுலையா? அடியே உன்னை தூக்கி வெயில்ல போட நான் என்னத்த சொல்லுவேன்? இப்படி ஒரு வேலையும் தெரியாம பொண்ணு வளர்த்து வச்சிருக்கிறாளே இவ ஆத்தாக்காரி. தண்ணி எப்படியா தொளிப்பா? என்னடி என் முகத்தை பார்த்துக்கிட்டே தண்ணி தொளிக்கிற, தண்ணி தொளிக்கிற, தண்ணியை ஊத்துறியாடி? வாசல் தண்ணி எப்படி அடி தொளிப்பாங்க, எப்படி அடி தொளிப்பாங்கன்னு கேட்குறேன். என் முகத்தை பார்த்துக்கிட்டே தண்ணியை தூக்கி ஊத்துற, தொளிக்காம. கோலம் எப்படி போட போற? கோலம் மச்சம் போட தெரியுமா? அதான் போட தெரியாதா? ஒண்ணுமே ஒரு இளவும் தெரியாத ஒரு பொண்ணை போய் கட்டிட்டு வந்திருக்கான் பாரு என் பிள்ளை. அவனை சொல்லணும், ஒரு வேலை தெரியல.
கோலம்லாம் எனக்கு நல்லா தான் போட தெரியும். வீணா கத்தாதீங்க, போய் உள்ள போய் உட்காருங்க, வந்து காப்பி போட்டு தரேன். சும்மா தொண தொணன்னு பேசிட்டு கிடக்குறீங்க. எல்லாம் எனக்கு கோலம்லாம் போட தெரியும், நீங்க போய் உட்காருங்க.
உருடி உனக்கு நான் போய் உக்காரணுமா? எல்லா வேலையும் நீ பாரு, நான் போய் உக்காடுறேன். வேலை பார்க்குறான் அவன் வேலை. ஒரு தண்ணி தெளிக்க தெரியல, ஒரு வாச கூட்ட தெரியல, என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கிறாள் தெரியல. இவனை என் மோனை பார்த்து இழுத்துட்டு வந்துட்டான். அதுதான் தெரியுது இவளுக்கு. ஒண்ணுமே தெரியாதவளை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வந்திருக்கிறான். அவன் ஒரு பித்துக்கோழி பையன்.
எனக்கு தெரியும், நீங்க போய் உக்காருங்க. தொண தொணட்டு ஏதாவது பேசிக்கிட்டு.
என் நோசத்துக்கு மட்டும் குறைச்ச இல்லை, பேசுறான். நான் பாட்ட பேசுறேன், இவ பாட்ட வாய்க்குள்ள முணங்குறான். என்ன திட்டுறியாடி? திட்டுறியா? நல்லா திட்டுடி. நான் சொல்றது உனக்கு வலியா இருக்கு. முணங்கிட்டு வேலை கோலம் போடுற கோலம், ஒழுங்கா கோலத்தை போட்டுட்டு வா உள்ள.
நீங்க மொத போங்க, தொண தொணட்டு பேசிட்டு இல்லாம.
நான் சொல்றது வலிக்கும் தாண்டி, உனக்கு வலிக்கும் தான். எப்படி அடிச்சு தொலைங்க, நான் போறேன். எனக்கு என்ன? இந்த கோலத்தை எத்தனை மணி வரைக்கும் போட போறாளோ தெரியல. போட்டுட்டு வரட்டும். எனக்கு கோலத்தை போட்டுவிட்டு அந்த காப்பியை போட்டு கொடு. கோலத்தை போடுறா கோலத்தை.